ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து கோவக்காய் பொரியல் செய்யலாங்க. அதுவும் குண்டூர் ஸ்டைலில் நல்லா காரசாரமான பொருள் வச்சு செய்ய போகிறோம். பாருங்கள், அதுக்கு தேவையான பொருளும் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி வேர்க்கடலை, தனியா ஒரு கைப்பிடி, அதுக்கப்புறம் தேவையான கருவேப்பிலை, கொஞ்சம் காஞ்ச மிளகாய், இதுக்கு இதான் மசாலா. அப்புறம் கோவக்காய் நல்லா நீள நீளமாக வெட்டி வச்சுருக்குங்க. இதை நம்ம வறுத்துட்டு பொடி பண்ணி லாஸ்ட்டாக தான் இதை சேர்க்க போகிறோம். நம்ம எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா லேசாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இந்த வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ஒதுக்கிட்டு இருக்கிற பொருளெல்லாம் நம்ம அந்த சூடுலேயே போட்டு வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா வேர்க்கடலை நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு தட்டில் ஆற வச்சிடலாம். இந்த தட்டில் போட்டு ஆற வச்சிடலாங்க. இப்போ நம்ம தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கோவக்காய் சேர்த்துக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கோவக்காய் வதக்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள், பார்த்திங்கன்னா நம்ம காயை அப்படியே விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேகட்டும். மூடி போட்டு வச்சிடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கோவக்காய் நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் மிக்சியில் வச்சாச்சு. நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாங்க. நல்லா கொர கொரன்னு இப்போ பார்த்திங்கன்னா இப்படி இருக்கணும். எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம கருவேப்பிலாம் சேர்க்க தேவையில்லை. ஏன்னா கருவேப்பிலை எல்லாமே பொடி பண்ணி போட்டிருக்கோம். உடம்புக்கு எல்லாமே நல்லதுங்க. எல்லாம் மருத்துவ குணமான பொருளெல்லாம் சேர்த்துருக்கேன். தனியாகவே நல்லா பொடி பண்ணி போட்டிருக்கோம். கருவேப்பிலையும் நல்லா வறுத்து பொடி பண்ணி போட்டிருக்கோம். இதில் எதுவுமே தெரியாது, கோவக்காய் மட்டும்தான் தெரியும். அப்படியே சிம்லேயே இருக்கட்டுங்க கேஸு. நான் அதோடு இன்றைக்கி வந்து சுட சோறு வடிச்சிருக்கேன். இன்றைக்கி என் வீட்டுக்காருக்கு லஞ்சு பாக்ஸுக்கு தான் கொடுத்து அனுப்ப போகிறேன். நான் அதுக்கப்புறம் இங்கே முட்டை தொக்கு செஞ்சுருக்கேங்க. இதுவும் நான் கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு ரெசிபியாக நான் போடுறேன் எப்படி செய்யணும்னு. கோவக்காய் பொரியல் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது. நம்ம அரைச்சி விட்டு செஞ்சோம்ல, அதனால தான். பார்த்திங்கன்னா சூப்பராக கோவக்காய் வறுவல் குண்டூர் ஸ்டைலில் ரெடிங்க. நீங்களும் நல்லா செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் கொடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்ங்க.